ஹாய், பாருங்கள், இது என்னன்னு பாருங்கள். இது வந்து அரிசி மாவுங்க. புழுங்கல் அரிசி இருக்கு இல்லையா, அந்த புழுங்கல் அரிசி வந்து ஒரு ஒரு அரை டம்ளர் எடுத்தேன். அரை டம்ளர் எடுத்து நல்லா வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இது எதுக்குன்னு நான் அப்புறம் வந்து சொல்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தொட்டு பார்த்தோம்னா இந்த மாதிரி நைஸாக இருக்கணும், குறை குறைப்பாக இருக்கக்கூடாது, நைஸாக இருக்கணும். இது என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரே ஒரு டீஸ்பூன் நம்மளுக்கு தேவைக்கேற்ப நம்ம ஃபேஸ்க்கும் இல்லை கழுத்துக்கும் போடுறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒரு டீஸ்பூனோ இல்லை ஒரு அரை டீஸ்பூனோ இந்த இந்த ஸ்பூனால் எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த ஸ்பூன் தான் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுலில் வந்து நல்லா கரைச்சிக்கணும். தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிட்டு அதை என்ன பண்ணுறீங்கன்னா அடுப்பில் அப்படியே வச்சு நல்லா வந்து அடிப்ப அடி பிடிக்காமல் கிளறணுங்க. கிளறி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து இது வந்து நிறைய வந்து சொல்லலாம். இந்த இந்த மாவில் வந்து இந்த அரிசி மாவில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க, ஊட்டச்சத்து. அதனால தான் பார்த்தீங்கன்னா அரிசி கழுவுன கண் தண்ணியில் கூட த முடி அலசினா நல்லாயிருக்கும், முகம் கழுவுனா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா க்ளோவிங்காக இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதை நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கணும். இந்த இந்த ஸ்டேஜில் ஆற வச்சு எடுத்துக்கணும். நான் ஒரு கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். எனக்கு கழுத்துக்கும் முகத்துக்கும் தேவையானது நான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வந்து நல்லா ஆற வச்சு நான் எடுத்துக்கிட்டேங்க. இது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஆயில் ஸ்கின் உள்ளவங்களுக்கு வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்தால், ட்ரை ஸ்கின் உள்ளவங்களாக இருந்தால் தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் கலந்துக்கோங்க. ஏன்னா ட்ரை ஸ்கின்ன்றதுனால இது கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப காய விடக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் மிஞ்சி மேக்ஸிமம் ஒரு அஞ்சு நிமிஷம் காய வச்சா போதும். அப்படியே ஒரு மாதிரி தோல் ரஃப் இழுக்கிற மாதிரி இருக்கும்போது எடுத்து கழுவிக்கலாம், கழுவிடணும். அது நான் வந்து ஆயில் ஸ்கின் உள்ளவங்களுக்கு அந்த தேங்காய் எண்ணெய் தேவை கிடையாது. ரெண்டு சொட்டு தேங்காய் எண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா எனக்கு ட்ரை ஸ்கின்ன்றதுனால நான் தேங்காய் எண்ணெய் ரெண்டு சொட்டு சேர்த்துருக்கேன். இதை என்ன பண்ணுறீங்கன்னா, இது வந்து முகப்பரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா முகப்பரு வந்து அந்த இடத்துல கருப்பு கருப்பாக இருக்கும், சில பேருக்கு போகாது அது. இது நீங்கள் இப்போ தொடர்ந்து இந்த இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னு வச்சிங்களேன், முந்நூற்று ஒரு நாள் அப்ளை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அந்த கருப்பை வந்து மறையிறது கண் கூட பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, பருவம் வந்து உங்களுக்கு வராதுங்க. பருவு நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் டைம் வருதுல வராது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெயிலில் வந்து வேலைக்கு போகிறவங்க அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த கன்னத்துலலாம் பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக திட்டு திட்டாக இருக்கும். அவங்களாம் இது இந்த ரெமிடியை யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, அந்த டிப்ஸ் நான் சொல்கிறது நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த கருப்புலாம் அப்படி அப்படியே கண் கூட மறையிறது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு தெரியுங்க. இதை ட்ரை பண்ணிகிட்டே வாங்க. நான் வந்து இதை தான் ட்ரை பண்ணுறேன். என் ஃபேஸ் வந்து முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பெரிய பெரிய பருவு மாதிரி வரும். அதை வந்து அப்படியே வந்து வந்து கா நல்லா போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கருப்பு கருப்பாகிடும். அந்த ஃபேஸில் அப்படியே இந்த கருப்பு கருப்பாக அப்படியே தெரியும். நான் பழைய ஃபஸ்ட்லாம் நீங்கள் நான் லைவ் போடும்போது பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் கேட்டிருப்பீங்க என்னக்கா இது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. அது வந்து இந்த பருவு வந்த தழும்பு தான், வேறு ஒன்றும் இல்லை. இது நீங்கள் தொடர்ந்து வந்து தொடர்ந்து நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த தோல் சுருக்கம் இருக்கிறவங்களுக்கு கூட தோல் தோல் சு தோல் சுருக்கம் இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப க்ளோவிங்காக தெரியும். அந்த சுருக்கத்தெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறது நீங்கள் பார்க்கலாம். கழுத்தில் முகத்துலலாம் வந்து சில சில பேருக்கு சுருக்கம் சுருக்கமாக இருக்கும். இந்த வயசான வயசாகிட்டா அந்த சுருக்கம் வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது இது நல்லா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை தான் ட்ரை பண்ணுறேன். இதை நான் அப்ளை பண்ணுறதே, ஃபேஸ் அப்ளை பண்ணுறதே காமிச்சிருப்பேன். நான் ஏற்கனவே இதை அப்ளை பண்ணி முகத்தை கழுவிட்டேங்க. அந்த ஞாபகம் எனக்கு இல்லை. சரி, நம்ம நாம் யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால தான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் மட்டும் அந்த இதை வந்து யூஸ் பண்ணி பயனடைஞ்சால் பத்தாது, நீங்களும் யூஸ் பண்ணணும், பயனடையணும் அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்து இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் வந்து கேளுங்க, நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.